குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள்விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஸ்ரீமூர்த்தி நாராயண எம்பெருமானின் திருச்சாளக்கிராமம். அற்புதமான உருண்டையான வடிவம், சூக்ஷ்மமான வதனம், அதில் மிகவும் சூக்ஷ்மமாக தெரிந்தும் தெரியாமலிருப்பது போன்று சேவை சாதிக்கின்ற திருச்சக்கரத்துடன் கூடி வனமாலை ரேகையுடன் அழகாக விளங்கி சங்க சக்கர கதா பத்ம சின்னங்களுடன் அற்புதமாக சேவை சாதிக்கின்றான் ஸ்ரீமூர்த்தி நாராயண எம்பெருமான். அவனை சேவித்து நாச்சியார் அருளியது போன்று ஸ்ரீமூர்த்தி நாராயணனின் கடாட்சத்தை பெற்று மகிழ்வோம்.